நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டியிலிருந்து ஓய்வு பெற்ற வேளாண் அறிவியல் மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர் கோ சுரேஷ்குமார் அவர்களின் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சியை.
கோவில்பட்டியில் நான் வசித்து வருகிறேன். எனது அறிமுகம்: நான் எட்டயபுரத்தில் பிறந்து ராஜபாளையம் அருகில் உள்ள கீழராஜகுலராமன் என்ற கிராமத்தில் வசித்து வந்தேன். அந்த கீழராஜகுலராமன் கிராமம் மிக அழகிய கிராமம், வயல்வெளிகள் பூத்த பகுதி. ஏனென்றால் அன்றைய தினத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே மூன்றாவது கண்மாயாக திகழ்ந்தது. பெரிய ஆயக்கட்டு கொண்டது கீழராஜகுலராமன் பெரிய கண்மாய். நெல் வயல்கள் மற்றும் வாழை, நிலக்கடலை போன்ற பயிர்கள் அதிகமாக சாகுபடி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நிலப்பரப்பு தான் கீழராஜகுலராமன். பல்வேறு கோயில்கள் கொண்டது அந்த கிராமத்திற்கு மிகவும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அதிவீரவேல் விநாயகர் கோயில், பொன் இருளப்ப சுவாமி கோயில், எரிச்சீஸ்வரர் ஐயனார் கோயில், அம்மன் நாச்சியார் கோயில், வடக்குத்தி அம்மன் கோயில், குருநாதர் சுவாமி வழிபாடு மற்றும் பல்வேறு பரிவார தேவதைகள் வணங்கக்கூடிய பகுதியாக கீழராஜகுலராமன் இருந்தது. இக்கிராமத்தில் வைகாசி பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெறும். அதே போல கிராமத்து பொங்கலும் மிக அற்புதமாக அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படுவது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். மிக அருமையான கேள்வி. அதுவும் பழைய பசுமையான நினைவுகளை மீட்டி கொண்டு வருவது உண்மையிலே ஒரு மனித நேயமுள்ள மனிதர்களுக்கு அது ஒரு மிக ஆனந்தத்தை ஆனந்தத்தை தருகிறது என்றால் மிக இல்லை. அதுவும் நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கிராம பொங்கல், தைப்பொங்கல் விழாக்கள் வந்து மிக மிக சிறப்பாக நடைபெறும். அதாவது அந்த காலத்துல வந்து அதிகமாக ஓடு போட்ட வீடுகள் அதிகம், கூரை வீடுகள் மிக குறைவாக இருக்கும், காரை வீடுகளும் மிக மிக குறைவாக இருக்கும். ஓடு போட்ட வீடுகள் தான் மிக அதிகம். அதற்கு வந்து நாம வருடந்தோறும் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமே நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய குப்பை குளங்களை அள்ளுவதற்கு நாம அன்றையே நாம தைப்பொங்கலை வரவேற்று அந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. வீடுகளில் உள்ள பழைய பொருட்களை எல்லாமே அப்புறப்படுத்தி சுண்ணாம்பு கொண்டு நம்ம வீடுகளுக்கு அன்றைய தினம் வந்து வெள்ளை அடித்து மிக சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் பல இடங்களில் நடைபெறும்.
அந்த சுண்ணாம்பு ஏன் நம்ம சுண்ணாம்பை வந்து சுவர்களில் ஏன் நாம வந்து பூசுகிறோம் என்றால், அங்கே இருக்கக்கூடிய சில பூச்சிகள், ஏன்னா அப்பவே குளிர்காலங்கள்ல வந்து பூச்சிகள் நிறைய வந்து தன்னுடைய இனத்தை வந்து இனவிருத்தி செய்து கொள்கிறது. அப் அப்ப நாம என்ன செய்யணும்னா, அந்த பூச்சிகளை வந்து கொள்வதற்காக நாம வந்து சுண்ணாம்பு தெளித்து சுண்ணாம்பு வெள்ளை அடித்தல் மிக மிக சிறப்பாக அமைகிறது. அதுபோக அன்றைய தினத்தில் மா பசுமாடு சாணங்களை கொண்டுதான் வந்து நம்ம தரையில வந்து மெழுவார்கள். அது ஒரு மிக அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த தெருக்களில் உள்ள வீடுகளில் காலையில் மிக அதிகாலையில் எழுந்திருத்து கோலங்கள் போடுவது மிக சிறப்பை தருகிறது. அது அந்த பெருமாள் கோயில் ரத வீதியில், அதாவது அக்ரஹாரம் என்ற ஒரு தெருவில் வந்து கோலம் போடுவது மிக சிறப்பாக இருக்கும் எங்கள் கிராமத்தில். அந்த கோலங்கள் கோலங்கள் போட்டு அந்த கோலங்களுக்கு மத்தியில் சாணி பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு கும்பம் மாதிரி வைத்து அவற்றின் மேலே வந்து பூசணி பூ வைத்து அலங்காரப்படுத்தி வைத்திருப்பார்கள். அந்த பூசணி பூவுடன் சேர்ந்த அந்த சாணியை முப்பது நாட்களும் வைத்திருந்து அதை காய வைத்து பொங்கல் அன்று அவற்றை என்ன செய்வாங்கன்னா, பொங்கல் அன்று அவற்றை எரித்து விடுவார்கள்.
இல்லை, பூஜை மட்டும் ஒம்பது மணிக்கு மேலே வை. என்னடா ஒம்பது மணிக்கு மேலே பூஜை.
சில நபர்கள் பூஜைக்கு வைத்து அதை ஆற்றங்கரையில் கொண்டு போய் அதை கரைத்து விடுவதும் பழக்கமாக இருந்து வந்தது. கோலங்கள் போடுவதிலும் அதுவும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மகளிர்கள் புள்ளிகள் வைத்து வருவார்கள். திடீரென்று எந்த புள்ளி வைத்தோம் அது என்று மறந்துவிடும். அந்த நேரங்களில் உடனே அடுத்த வீட்டுக்கு ஓடி போய் அதை பார்த்து அல்லது அவரிடம் கேட்டு மீண்டும் வந்து அந்த கோலங்கள் போடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். அந்த நினைவுகள் மிக அருமையாக இருப்பது அந்த கிராமத்திற்கே ஒரு பெருமை என்றுதான் நான் நினைக்கிறேன். அந்த மார்கழி மாதத்திலே வேலை துவங்கி விடுகிறது நம்ம பொங்கல் விழாவிற்கு. தொடர்ந்து பொங்கல் விழாக்கள் வரும்பொழுது மாடுகளை குளிப்பாட்டுவது, ஆடு மாடுகள் கொட்டைகள் சுத்தப்படுத்துவது எல்லாமே அந்த கிராமத்துல தேரோத்த தேர் மாதிரி தேருக்கு தேர் கொண்டாட்டம் மாதிரி அங்கு செய்வது மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாட்களாக இருந்தது. பொங்கல் அன்று பொங்கல் வைத்து எல்லோருக்கும் பொங்கல் கொடுப்பதும் அந்த ஊரினுடைய பெருமையாக இருந்தது என்றால் அது மிகையில்லை. இந்த மாதிரி பசுமையான நினைவுகள் தற்பொழுது இருக்கிறதா என்றால் அது வந்து இல்லை என்றுதான் நாம் நினைக்க தோன்றுகிறது. ஓய்வில் மனநிறைவு எப்படி என்ற கேள்வி மிகவும் அற்புதமான ஒரு கேள்வி. ஓய்வு வந்து உண்மையிலே மனநிறைவை தருகிறது. ஏனென்றால் முதல் முதலில் வேலை பார்க்க செல்லும் போது எந்த மனநிலையில் இருந்தோமோ அதே நிலையில் மன நிறைவே மன நிறைவு தந்தது ஓய்வு பெற்ற நிலை என்றால் அது மிகவும் எனக்கு பிடித்தமான ஒரு செயலாகத்தான் இருக்கிறது.
அன்றைய தினம் நான் வேலை பார்த்த பள்ளி தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் நாகலாபுரம் சாமி ஐய நாடார் மேல்நிலைப் பள்ளியில தொழிற்கல்வி ஆசிரியராக முதலில் நான் வந்து இரு பகுதி நேர தொழிற்கல்வி ஆசிரியராக பணியேற்று அங்கு பத்து ஆண்டுகளுக்கு பின்புதான் எங்களை வந்து பணி நிரந்தரம் அரசு அன்றைய அரசு வந்து பணி நிரந்தரம் செய்தார்கள் என்பது மிக்க மகிழ்ச்சியை தந்தது. அதிலிருந்து பணி என்பது நூறு சதவிகித வெற்றியை தேடித்தரக்கூடிய வகையில்தான் எனது பணி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி ஏழு ஆண்டுகளில் முப்பத்தி ஆறு வருடங்கள் அனைத்து மாணவர்களும் வேளாண் அறிவியல் கல்வியில் தேர்ச்சி பெற்றார்கள். ஒரே ஒரு மாணவன் மட்டும்தான் கொரோனா காலகட்டத்தில் தோல்வியை தழுவினான். இருந்தாலும் அவனது முயற்சியால் அன்றைய வருடமே அவன் அனைத்து பாடங்களிலும் தேர்வு பெற்று மேற்படிப்புக்கு சென்றான் என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக நான் நினைக்கிறேன். மாணவருக்கு வாழ்த்துக்கள் கூறியதில் மிகவும் மனநிறைவு பெற்றேன். தற்பொழுது ஓய்வு பெற்று ஏழு மாதங்கள் முடிவடைந்துள்ளது. நினைத்து பார்க்கையில் காலை ஏழு மணிக்கு பள்ளிக்கு புறப்பட்டு மாலை ஆறு முப்பது மணி அளவில் வீடு வந்து சேரும் பொழுது பஸ் பயணமாக மூன்று மணி நேரம், பள்ளியில் எட்டு மணி நேரம் இருந்ததை நினைக்கையில் மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் தற்பொழுது ஓய்வு பெற்ற நிலையில் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. காரணம், அவசரம் கிடையாது. இப்ப நிதானமாக எந்தெந்த புத்தகங்கள் நாம் படிக்க வேண்டுமோ அத்தனை புத்தகங்களை நாம் வாசிக்கலாம், வானொலி கேட்கலாம், தொலைக்காட்சியில் பிடித்த படங்கள் பாடல்களை நாம் கேட்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இது தவிர கோயில்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்வது, அங்கே உள்ள பெரியோர்களில் பல்வேறு நபர் நபர்களிடம் நாம் பேசி பழைய நினைவுகள் மற்றும் பல்வேறு கருத்துக்கள் வாங்கி வருவது மிக மகிழ்ச்சியை தருகிறது. ஓய்வு உண்மையிலே ஒரு மனநிறைவை தருகிறது என்றுதான் நான் நினைக்க நினைக்கின்றேன். எங்கள் பள்ளியில் வகுப்பறை சூழல் மிக மிக ரம்யமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் பெரிய விஷாலமான விளையாட்டு மைதானம் கொண்டது எங்கள் பள்ளி. அன்றைய தினமே விளையாட்டில் மாவட்ட அளவில் அதிகமான நபர்கள் பல்வேறு பரிசுகளை வென்று பல்வேறு அரசு வேலையை பார்த்து வருவது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக கருதப்படுகிறது. மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது, இயற்கையான காற்று சூழல் அங்கு நிலவுவதால் மரங்களில் மரத்தடி நிழலில் மாணவர்கள் சாயங்கால நேரங்களில் அவர்கள் படிப்பது மிகவும் அவர்களுக்கு ஒரு புத்துணர்வை தரும் என்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைவார்கள். ஆசிரிய நண்பர்களுடன் ஓர் குடும்ப உறுப்பினர்கள் போல்தான் நான் நாங்கள் அனைவரும் அப்பள்ளியில் செயல்பட்டோம் என்பது மிக மிக பெருமைக்குரிய விஷயமாகத்தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்றால், நான் சேரும் பொழுது அப்பொழுது வயதில் மிகவும் குறைவானவன் நான் தான். அனைத்து ஆசிரியர்களும் என்னை தம்பி தம்பி என்று அழைக்கும் போது மிகவும் நல்ல ஒரு மன நிறைவை தந்தது. அதே வகையில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அத்துணை பாட வேலைகள் மற்றும் பிற இணை செயல்பாடுகள் அனைத்திலும் அவரவர்கள் ஈடுபாடு காட்டி பள்ளிக்கும் மாணவர்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில்தான் ஆசிரியர்கள் செயல்பட்டார்கள் என்றால் அது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இன்று இன்றைய வகுப்பறை சூழல் தற்பொழுது உண்மையிலேயே கவலையை அளிக்கிறது என்றால் அது உண்மை. ஏனென்றால் கொரோனா காலகட்டத்திலிருந்தே மாணவர்களுடைய மனநிலை என்பது மிகவும் மாறிய நிலையில்தான் இருக்கிறது. அதுவும் கேட்டல் திறன் என்பது ஒரு பதினைந்து நிமிடங்கள் தான் நீடிக்கிறது என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. பதினைந்து நிமிடங்களுக்கு அப்புறம் ஏதேனும் ஒரு வேலை ஈடுபாட்டுடன் அவன் செய்வது அவனுக்கே அது புரிகிறதா, இல்ல கால சூழ்நிலை, அதாவது சுற்றுச்சூழல் காரணிகளால் அவன் பாதிக்கப்படுகிறானா? சுற்றுச்சூழல் பாதிப்பு என்பது இன்றைய மனிதர்கள் செயல் செயல்படக்கூடிய செயல்பாடுதான். அந்த காரணியைத்தான் நான் வந்து முன்வைக்கிறேன். எவ்வளவோ கற்றுக்கொள்கிறான் வெளியிடங்களில், அது நல்லதாகவும் இருக்கிறது, கெட்டதாகவும் இருக்கிறது. நல்லதை விட்டு கெட்டதை அவன் உடனடியாக பற்றி கொண்டு அதே செயல்பாட்டுடன் வகுப்பறை சூழலில் வந்து அவன் சில சேட்டைகள் செய்யும் பொழுது மிகவும் மனம் வலிக்கத்தான் செய்கிறது இன்றைய வகுப்பறை சூழல். என்னை கவர்ந்த முதல் பாடல் விவசாயி என்ற படத்தில் வரும் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. ஆம், விவசாயிகள் தான் உண்மையான உழைப்பாளிகள். அவர்கள் இல்லை என்றால் நம்மளுடைய உணவு உற்பத்தி என்பது என்ன என்பது கேள்விக்குறிதான். அவர்கள்தான் வணக்கத்துக்குரிய தெய்வங்களாக திகழ்கிறார்கள் என்பது எனது கருத்து. அதேபோல் அனைவரும் விவசாயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது வேண்டுகோள்.
அந்த வகையில் விவசாய கல்வி அனைத்து பள்ளிகளிலும் பாடமாக அனைத்து மாணவர்களுக்கும் போதனை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த பாடல். ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில் என்று அன்றே கூறினார்கள். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற வரிகள் உண்மையிலே மனதை ரம்மியமாக்கும் பாடல் இது. எனவே எனக்காக முதல் பாடலாக இதை ஒளிபரப்ப வேண்டுகிறேன்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. கருத்தெங்கும் சிவப்பெங்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருத்தெங்கும் சிவப்பெங்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி, கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டியிலிருந்து ஓய்வு பெற்ற வேளாண் அறிவியல் மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர் கோ சுரேஷ்குமார் அவர்களின் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சியை.
இயற்கையை நேசித்தல் மனித பண்புகளில் மிகவும் உயர்ந்தது என்றுதான் நான் நினைக்கின்றேன். பசுமையான புல்வெளிகள், வயல்வெளிகளை பார்க்கும் பொழுது மனம் உண்மையிலே எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அங்கே செயல்படுகின்ற அந்த இலைத்தாள்களின் வடிவங்கள், அசைவுகள், அதை நாம் உற்று நோக்கும் பொழுது அனைத்தும் பறந்து போகும். ஒரு கவலை இருந்தாலும் அந்த இயற்கை நம்மை வந்து மாற்றிவிடும் என்பதில் ஆழமான ஒரு திறன் கொண்டது அந்த இயற்கை. ஆனால் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த இயற்கை தான் என்னை உண்மையிலேயே ரசிக்கக்கூடிய வகையில் இருந்தது. ஏனென்றால் வயல்வெளிகள் அதிகம் உள்ள அந்த கிராம பகுதிகளில் நாங்கள் காலையில் செல்லும் பொழுது, அதுவும் இந்த மார்கழி மாதம், தை மாதங்களெல்லாம் நாங்கள்லாம் காலையில் செல்லும் பொழுது அங்கு ஏற்படக்கூடிய அந்த பனிப்பொழிவை நாம் நேரடியாக கண்டுகொண்டு அவற்றை நாம் நீக்குவதற்கு அங்கங்கே கிடக்கக்கூடிய வைக்கோல்கள், இலைச்சருகுகள், சில சில குச்சிகளை கொண்டு நாங்கள் அந்தந்த இடங்களில் தீ மூட்டி நம் உடலை குளிரை வந்து தணிப்பதற்கு அந்த காலங்கள் உண்மையிலேயே மிகவும் அற்புதமாக இருந்தால் அது மிகவும் வணங்கக்கூடியதாகவும் இருந்தது.
எல்லோரும் போற்றினார்கள். அதே நேரத்தில் அந்த இயற்கை சூழலில் அருகில் இருக்கக்கூடிய தெப்ப குளத்தில் அதிகாலையில் குளித்தால் ஏற்படக்கூடிய அந்த புத்துணர்வு இன்றைய காலகட்டத்தில் கிடைக்குமா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. சில இடங்களில் கிடைக்கும். ஏனென்றால் திருநெல்வேலி மாவட்டங்களில் சில பகுதிகளில் நீர் நீரோட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது இயற்கை சூழல் அழிந்து வரக்கூடிய நோக்கத்தில் தற்பொழுது எல்லாமே வந்து வறட்சியாக சில வருடங்கள் காணப்படும் பொழுது நம் மனதிற்கு மிகவும் கவலை அளிக்கிறது. இதே நிலை நீடித்தால் என்ன ஆகும் என்பது உண்மையிலே ஒரு கேள்விக்குறிதான். மனிதன் செய்யக்கூடிய அதிகமான செயல்பாடுகளில், அதாவது சுற்றுச்சூழல் காரணிகளை அதிகமாக சிதைப்பதுதான் இயற்கையை நாம் இழந்து வருகிறோம் என்பது எனது குற்றச்சாட்டு. அதேதான் விவசாயி என்ற படத்தில் வரக்கூடிய நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். ஏனென்றால் மண் என்ற காரணிதான் ஒரு பொன்னாக கருதப்படுகிறது. அந்த இடுபொருளான நிலத்தில்தான் எந்த விதைகளை நாம் போடுகிறோமோ அதே விதைதான் முளைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும். எவ்வளவு ஒரு ஆழமான கருத்து! இந்த பாடலில் வரக்கூடிய இந்த வரிகள் எனக்கு மிகவும் பிடித்தது. எனவே இந்த பாடலை ஒளிபரப்பு செய்யுங்கள்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதற் பயிர் வளர்த்து அன்னை தந்தை ஆனவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை பேணும் முறை வளர்த்து இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்பப் பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பார் முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து ஓர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் சிநேகமதை வளர்த்து பெற்ற திருநாட்டினிலே பற்றுதனை விதைக்கணும். பற்றுதனை விதைத்து விட்டு நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நாணயத்தை வளர்க்கணும்.